ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஜூலை மாத பலன் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஜூலை மாசம் கொடுக்கறதே ஜூலை பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய பலனை தான் நம்ம ஃபுல்லா கொடுக்குறேன். ஜூலை மாசம் ஆரம்பம் கிடையாது, பதினேழுக்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். குரு சுக்கிரன் டிவி நேயர்கள் நிறைய நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியும் நான் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னு எல்லா வீடியும் நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எப்ப எந்த கிரகம் இப்ப திசா புத்தியை நடத்துது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி யோகத்துல இருக்கிறார், அதை பார்த்துக்கிட்டு இது பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது வேலை செய்யும். ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் வரும். எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. சில பேர் பார்த்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை வைங்க, இது கரெக்டான ஒரு துல்லியமான பலன் வரும். இந்த மாசத்துல விசேஷம் ஒன்றும் கிடையாது, சில ஒரு சில முகூர்த்தம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம், அதுவும் குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய காலம். இது அழகான ஒரு யோகம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கோ அனைவருக்குமே நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த ஜூலை பதினேழுக்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஜூலை மாசத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தான் இந்த சிம்ம ராசி.
பொதுவாக சிம்ம ராசியில பிறந்துட்டா நல்ல ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி சொல்றாங்க. ஏன்னா எல்லா நவக்கிரக கோள்களையுமே தலைமையான கிரகம் எதுனா சூரிய பகவானா சொல்றாங்க. சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கிரகமும் இயங்குது. அப்ப பொதுவா சிம்ம ராசியுடைய குணம் எப்படி இருக்கும்? நீதி நேர்மையோட இருக்கக்கூடிய குணம் சிம்ம ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். இதுலையுமே தன்மையான குணங்கள் இருக்கும். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்க அந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டாங்க. இதாங்க சிம்மம். ஒரே நிலையாக பேசக்கூடிய குணம் சிம்ம ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சிம்மத்துக்கிட்ட உண்டு. என்ன பொய் சொல்ல மாட்டாங்க, எதுலையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுவாங்க. இதுதான் சிம்மத்துடைய பொதுவான குணமே. எதுலையுமே நேர்வழியில மட்டும் போகக்கூடிய நபர்கள் யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம பொதுவாக அந்த சிம்மத்துல பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் வருமானங்கள், மருத்துவம், பெரிய பெரிய தலைவர் தலைமை பொறுப்பு, இது எல்லாமே இந்த சிம்ம லக்னமா இருப்பாங்க, இல்ல சிம்ம ராசியா இருப்பாங்க. பாருங்க, ஒரு சில பேர் சிம்ம லக்னமா இருந்தாலும் இந்த பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, இது எல்லாமே சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்குள்ள வந்துருவாங்க. ஏன்னா இவங்க எப்போதுமே ஒரு பொதுமக்களுடைய தொடர்புல குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் ரொம்ப இருக்கும். எதுலையுமே என் வழி தனி வழிம்பாங்க சிம்ம ராசிக்காரன் மட்டுமே. எப்போதுமே என்னுடைய வழி தனி வழி, நான் ஒரு லைன்ல போயிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற குணம் சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை பதினேழுக்கு அப்புறம் என்னென்ன விசேஷமான ஒரு பலனை பார்க்க போறோம், அதை பற்றி தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அது மட்டும் இல்லாம இப்ப என்ன ரீசெண்டா திசாபுத்தி நடக்குதுன்னு பார்க்கக்கூடிய விதி ஜாதகத்துல திசாபுத்தி என்ன கிரகம் திசாபுத்தி நடத்துது, மெயினா திசையை விட்டுருங்க, புத்தி கிரகம் உங்க ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு அது நல்ல இடத்துல இருக்குதா, நல்ல ஒரு பொசிஷனான ஒரு நல்ல ஒரு அனுகூலம் நல்ல இடத்துல இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா இது வாழ்நாள் பலனை எடுத்துக்கிறாங்க. சில பேர் சொல்லக்கூடிய விஷயம் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டாக இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகம் தான், அதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலத்தை பலன் எடுங்க. கண்டிப்பாக துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்போ கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். இல்லை கடைசியை விட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்போ உங்கள் ராசியில வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் வக்ரமாகி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல ராகு பகவான், அதாவது மீன ராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்வாங்க. பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சூரிய பகவான், பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல இரண்டு கிரக பயிற்சி வரும். சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கே வர்றாரு. லாபஸ்தான அதிபதி உங்க ராசிக்கே வர்றாரு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகத்துடைய கோள்களுடைய நிலவரம். என்னை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கிறார். ஏன்னா பதினேழாம் தேதி வரை அவர் லாபஸ்தானத்துல போய் இருக்கிறார். இப்பதானே ஜூலை ஆரம்பிச்சிருக்கு. இப்ப பதினேழு மட்டும் லாபத்துல உட்காந்துருக்காரு. அப்ப லாபகரமான ஒரு விஷயங்கள் சிம்மத்துக்கு உண்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏதோ டாக்குமெண்ட் பிரச்சனையோ, ஏன்னா அது காலபுருஷனுக்கு மூணாவது இடமான புதனுடைய வீட்டில் இருக்கும்போது அப்ப எழுத்துக்கணிதம் சம்பந்தப்பட்டது, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து காட்டும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, இது சம்பந்தப்பட்ட விஷயத்த ஒரு விஷயத்தை நீங்க மூவ் பண்றாப்புல வரும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, அது சம்பந்தமாக நிறைய ஒரு அலைச்சலை கொடுக்குறாப்புல வரும். இது மாதிரிலாம் நிறைய நிகழ்வுகள் இதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருக்கும், அதாவது சிம்ம ராசி என்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேருக்கு பாருங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பேருக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இல்லை, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு பலனை கொடுக்கல. ஏன்னா அந்த கண்டக சனிம்பாங்க, ஏழாம் இடத்து சனி. இந்த கண்டக சனி ஒரு சில பேருக்கு ஒரு கண்டத்தை கொடுக்காம கொடுக்கும்பாங்க. மோஸ்ட்லி யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையா அவங்களுக்கு மட்டும் தான் சொல்றேன். பொதுவாக ஒரு சில பேருக்கு லக்ன அடிப்படையில சனி பகவான் நல்லா வந்துருவார், அவங்க சிம்ம ராசியா இருப்பாங்க. ஆனா லக்ன அடிப்படையில சனி பகவான் யோகத்தை கொடுத்துருவாரு. ஒரே ஒரு சில பேர் சிம்ம ராசி எடுத்து பாருங்களேன், இந்த கண்ட சனி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துரும். ஒரு சில பேருக்கு சரியா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய தடைகளை சந்திப்பாங்க. ஒண்ணு மனைவி, குடும்பம், நண்பர்கள், பழக்க வழக்கம், வேலை, உத்தியோகம், இது சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்துலயும் ஒரு சின்ன ஒரு தடைகளை சந்திக்காம மட்டும் வர முடியாது சிம்ம ராசிக்காரங்க. இது கன்ஃபார்ம் நடக்கும். ஏன் நிறைய பேருக்கு இந்த ரீசெண்டா இந்த ஜூலை மாசத்துக்குள்ள ஆரம்பத்திலே பாருங்களேன், இவங்க பார்க்கக்கூடிய வேலை உத்தியோகத்திலே ஒரு ப்ரெஷர் இருக்கும் பாருங்களேன். நீங்க வேலை பார்ப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த வேலையிலே ப்ரெஷர் இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு சில தடைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், தொழில் ஒரு மந்தமான தன்மைகள், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள், இது மாதிரி நிறைய ஒரு நிகழ்வுகளை சிம்ம ராசிக்காரங்க பார்த்துருக்காங்க.
இதுக்கு முன்னாடி உள்ள ரீசன். ஆனால் இனிமே உள்ள எதிர்காலம் என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. இதை பயன்படுத்தினா நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக பார்க்கலாம் சிம்மராசியை பொறுத்தவரை. ஏன்னா ஜூலை பதினேழுக்கு அப்புறம் குரு மங்கள யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. ஏன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இணையக்கூடிய காலங்கள். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு உங்க வாழ்க்கையில நிறைய விதமான நல்ல விதமான நல்ல பலனை நீங்க பார்ப்பீங்க. இனிமே எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இதை பயன்படுத்தக்கூடிய வீடு உங்களுடைய கையில இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவானுடைய வீட்டுல போயிட்டு குருவும் செவ்வாயும் சேர்ந்துருங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு அது இரண்டாவது வீடா வர்றதுனால இங்க நல்ல பலனை மட்டும் தான் கொடுக்கும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி, முயற்சி வெற்றி ஸ்தானாதிபதியா வர்றாரு சிம்ம ராசியை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி, பஞ்சமாதிபதி, அடுத்து பார்த்தோன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி, சாரி நான்கு கேந்திராதிபதி, நாலாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதியா வந்து குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துறாரு. அந்த குருவுடைய பார்வை உங்க ராசியில இருந்து இரண்டாம் இடத்த கன்னி ராசியை பார்க்கிறாரு. அப்ப அதனாலதான் இங்க நல்ல பலன் இருக்குன்னு சொல்றேன். என்னை பொறுத்தவரை பாருங்க, ஜூலை பதினேழுக்கு அப்புறம் பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் சிம்ம ராசிக்கு. கண்டிப்பா நடந்தே தீரும். ஏன்னா லாபஸ்தான அதிபதியான அதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து உங்க ராசியில பயணிப்பது சூப்பர். அப்ப வருமானம் லாபம் ரெண்டுமே சேர்ந்து உங்க ராசியில நிக்குது. அப்ப ஏதோ ஒரு வருமானத்தை லாபத்தை பார்க்க போற சொல்லி காட்டுறாரு. அப்ப கண்டிப்பாக உண்டு. என்னை பொறுத்தவரை பதினேழுக்கு அப்புறம் வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா சிம்ம ராசிக்கு கொடுத்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ இதெல்லாம் வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே ஒரு சுப வரைய செலவு கண்டிப்பா குடும்பத்தில் நடந்தே தீரும். பதினேழுக்கு அப்புறம் ஒரு செலவு பண்ணி தான் நீ ஆகணும். ஏன்னா சூரியன் பன்னெண்டாம் பாதத்துக்கு வர்றாரு, ஆடி மாசம் ஃபுல்லாக இங்கே தான் இருப்பார். அப்போ சுப செலவு வந்தே தீரும். அப்போ இடம் வாங்கி வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். அதை ஒரு சுப விரயமா பண்ணிக்கிறது நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும் சிம்ம ராசியை பொறுத்தவரை. என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு பாருங்க, இடமா பூமியா நிறைய விஷயம் வரும். என்னை பொறுத்தையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கண்ட சனி வரும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா சனி வக்ரம் ஆகிறாரா, அப்போ பார்க்குற தாய்மாமன் உறவா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பழக்க வழக்கமாக இருக்கும், பொதுமக்களாக கொஞ்சம் தடையை கொடுத்துருவாங்க, பெருசாக பாதிக்க மாட்டாங்க. ஆனால் படிப்பு கல்வி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்தவரை கல்வியை பொறுத்தவரை நல்ல எதிர்காலம் சூப்பராக இருக்கு. ஏன்னா பதினொன்னு கூடிய வரை உங்க ராசி மேல வந்து நிற்கிறாரு. அதனால சொல்றேன், பதினொன்னு கூடிய வரை ரெண்டு கூடிய பதினொன்று லாபத்தால் வந்து நிற்கிறார். அப்ப கல்வியில சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், நான் வேலை சேஞ்ச் பண்ணணும், வேற கண்ட்ரிக்கு நான் மாறணும், எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் தான், ஒரு டாக்குமெண்ட் சம்மந்த ஒரு விஷயம் வந்து நான் மாறிடுவேங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கண்டிப்பா வேலை மாற்றம் வந்துடும். வேலை மாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. என்னை பொறுத்தவரை சொந்தமா தொழில் பண்ணணும்னா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த குருமங்கள யோகம் சூப்பரா வேலை செய்யும், பார்த்துக்குங்க. நிறைய பேர் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக பயன்பாடு பண்ணுங்க. கண்டிப்பா அந்த தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு சூப்பரா இருக்கும். சனி பகவான் மட்டும் ஜாதகம் நல்லா இருந்தால் தொழில் இப்போ நல்லபடியாக கொண்டு போவார். அதே மாதிரி பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தடைகள், இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப சரி பண்ணுவார். ஏன்னா சனி பகவான் வக்கரமாகிறது நல்லது என்னை பொறுத்தவரை. ஏன்னா இப்ப கண்ட சனி உள்ள வந்து சனி வக்கரமானா கொஞ்சம் அங்கே பெருசா பாதிப்பை குறைச்சிருவார். இதுக்கு முன்னாடி மனைவிக்குள்ள வருத்தம், மன வருத்தம் எல்லாம் நீங்க நல்லா அனுகூலமாக இருக்கும். கணவனை ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், இது எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவோம். மெயினாக உடம்பு பிரச்சனை கொஞ்சம் ஒரு முடிவுக்கு வரும், பெருசாக தாக்கங்கள் இருக்காது. தொழில லாபத்தை வைப்பீங்க. அரசாங்க அரசியல் ஃபீல்டு சூப்பராக இருக்கும், எந்த ஒரு தடையுமே வராது. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமாக எழுதுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் வெளியில வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. ஏன்னா அரசாங்கமாக அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்குற கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் இருக்குது. அதனால அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் உண்டு. அதே மாதிரி பெண்களுக்கு எல்லா விஷயம் நல்லா இருக்கும். மெயினாக மருத்துவத்துறை, டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, அரசியல் ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. இப்போ நட்சத்திர ரீதியை பார்க்கும்போது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, தனக்குன்னு தனி பாதையில போகக்கூடிய நபர்கள், ஒரு தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எப்போதுமே ஒரு ஒரு தைரியமான சிந்தனை எப்போதுமே இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு என்னை பொறுத்தவரையும் சூப்பரான ஒரு அமைப்பை காட்டுது. ஒரு சுப விரைய செலவை காட்டுது. இடமோ பூமியோ வீடோ வண்டியோ வாகனமோ விரைய செலவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும். இல்லை ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஒரு அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், ஆனால் நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை, அடுத்து வெளிநாடு வெளியூரில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாமே பாருங்க. இனிமேல் எல்லா ஒரு எதிர்காலத்தை சூப்பராக அமைச்சு ஒரு நட்சத்திர இரண்டாம் இடத்துல இருப்பது நல்லது. எப்போ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன இருக்குன்னா வேலை, உத்தியோகம், வருமானம், இதை பற்றி தான் சிந்திப்பீங்க. இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூர்வ பிறந்தவங்க எப்போதுமே ஆசை இருக்கும், லைஃப்ல இப்படி தான் வாழணும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும். நீங்கள் தான் குடும்பத்தை நல்லா ஒரு ஒழுக்கமாக ஒரு சிந்தனையாக கொண்டு போகக்கூடிய ஆள் நீங்கள் தான் இருப்பீங்க. ரொம்ப நாகரிகமாக இருப்பீங்க. நம்ம சொந்த காலில் நிற்கணுங்கிற எண்ணம் இருக்கும். யாருக்கும் அடி பணிஞ்சு போக மாட்டீங்க. சொந்தமாக தொழில் பண்ணுங்கிற எண்ணம் இருக்கும். எப்போதுமே நம்ம ஒரு வெற்றியை நோக்கி போகணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். வீட்டுக்கு இது வாங்கணும், அது வாங்கணும், பொருள் வாங்கணும் அப்படின்னு நிறைய மனசுக்குள்ள ஆசை ஓடிக்கிட்டே இருக்கும். எல்லாமே அனுகூலத்தை இப்போ கொடுக்குறாரு. இப்போ மெயினாக வீடு கட்டுறது, நிறைய செலவு பண்ணுறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, வேலையில இடத்தை மாற்றுறது, ஆஹ் படிப்புகளில் ஒரு மாற்றத்தை பண்ணுறது எல்லாமே இப்போ நீங்கள் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்குது. ஒரு சுபகாரிய செலவாக பண்ணிக்கலாம். அடுத்து உத்திரநட்சத்திரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிருப்பீங்க. உத்தி உத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஒரு கலகங்கள், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி, தலைபாரம், அடுத்து சகோதர சகோதரி உறவு பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல ஒரு கலகம், நிறைய ஒரு விஷயத்த பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றம் வரும். சுப செலவா பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எதுலையுமே ஜாமீன் போடாதீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே அனுகூலத்தை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம், வேலை உத்தியோக இடம் மாற்றம், படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி சூப்பராக இருக்கும். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இனிமேல் இது எந்த ஒரு தடையும் இல்லாமல் உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் சிம்மத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு மாதமாகவே அமைகிறது.